குரங்கும் ஒற்றுமையற்ற பூனைகளும் ஒரு நாள் இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒரு அப்பத்தை எடுத்தது அந்த அப்பத்தை இரண்டாக பிரிக்கும் போது ஒரு பூனை அப்பம் சரி சமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று மற்ற பூனையுடன் சண்டையிட ஆரம்பித்தது பின் யாரிடமாவது சென்று அப்பத்தை பங்கிடுவோம் என்று தீர்மானித்தன அதனால் இரண்டு பூனைகளும் அப்பத்தை பங்கு பிரிப்பதற்காக ஒரு குரங்கிடம் சென்றன குரங்கும் அப்பத்தை சமமாக பிரிக்க ஒரு தராசில் அப்பத்தை இரண்டாக வெட்டி ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு துண்டை வைத்து நிறுத்து பார்த்தது தராசின் ஒரு தட்டு கீழே தாழ்ந்தது அப்பொழுது குரங்கு அந்த தட்டிலிருந்து அப்பத் எடுத்து ஒரு கடி கடித்து விட்டு மீதியே தட்டில் போட்டது இப்பொழுது மற்ற தட்டு கீழே தாழ்ந்தது அந்த தட்டிலிருந்த அப்பத்தையும் குரங்கு எடுத்து கட் கடித்து விட்டு தட்டில் போட்டது இப்படியே தட்டுகளை மாறி மாறி தாழ்ந்தன குரங்கும் மாறி மாறி அப்ப துண்டுகளை கடித்து சாப்பிட்டு கொண்டே இருந்தது அப்பம் குறைவதை பார்த்த பூனைகள் தங்கள் தவறை உணர்ந்து பங்கு பிரிக்க வேண்டாம் நாங்களே பார்த்து என்று மீதமுள்ள அப்பத்தை தரும்படி கேட்டன ஆனால் குரங்கு மீதமுள்ள அப்பம் தான் இதுவரை செய்த வேலைக்கு கூலி என்று சொல்லிவிட்டு அதையும் வாயில் போட்டுக்கொண்டது கொண்டது ஒற்றுமையற்ற பூனைகள் ஏமாந்து கவலையுடன் திரும்பி சென்றன நீதி வி விட்டு கொடுத்து வாழ்ந்தால் பல நஷ்டங்களை தவிர்க்கலாம்